ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
நல்லா வணக்கம் வணக்கம். எப்படி நீர் மருத்துவமெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
பண்ணுங்க பண்ணுங்க. ஏதோ பார்க்கட்டு பார்க்கட்டு சும்மா இருக்க. அதாவது ஏதோ ஒரு தொழில் பண்ண, அதாவது நல்லதை காட்டி பேசுறீங்க, அவ்வளோ நல்லதை காட்டி பேசுறீங்க. அது ஒரு நாளைக்கு அது வரும், எல்லாம் வரும். ஆரோக்கியத்தை பத்தி தேடுகின்ற பொழுது வருவாங்க வருவாங்க.
ஆமா ஆமாங்க ஐயா. இந்த வருஷம் பூரா கண்டினியூ பண்ணிடுறேன். அப்படியே அந்த லைன்ல வர மாதிரி தான் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிடுறேன்.
அதான் அந்த வாந்தி வர்றப்போ நீங்க வந்து காய்கறி சாப்பிட்டுக்கணும்.
என்னன்னு தெரியல.
காய்கறி சாப்பிட்டு அவல் போட்டு பிசைஞ்சு கீரையோ அல்லது காய்கறியோ வேக வச்சு அவல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கணும். உடம்பு இழைச்சிட்டு வந்து நிற்குதான்னு பாருங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதெல்லாம் பார்க்குறீங்களா? இல்லை உடம்பு இழைக்கிறதுல கவனிக்கிறீங்களா?
ஆ ஐயா, 3 கிலோ குறைஞ்சிருக்கு ஐயா.
அதாவது அவங்க பக்கத்தாலே நீங்கள் தான் எடக்கருவியே வீட்டில் வச்சிருக்கிறீங்களா? அப்புறம் என்ன வெயிட் மிஷின்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஆமாம் சரி, 10 நாள் ஆச்சா? 10 நாள், ஒரு வாரம் பண்ணீங்களா? ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூட வாரம் பரவாயில்ல. ஒரு வாரம் எத்தனாவது நாள்? 10வது நாளா?
15வது நாள் முடிஞ்சிடுச்சுங்க ஐயா.
15 நாள் வெறும் நீர்லயே போட்டிருக்கிறீங்க. இல்லை நீரில் போட்டீங்களா? அல்ல வேற ஏதாவது பண்ணீங்களா? ஒரு வேளை அந்த காய்கறி மட்டும் எடுத்துக்கிறீங்களா?
ஐயா காய் எடுத்துக்கிறேன் ஐயா. இப்போ 2, 3 நாளா காய் எடுத்துக்கிறேன். அந்த பொங்கல் இருக்கு இல்லையா?
சரி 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 சரி, அது பரவாயில்ல.
அதான் காய் எடுத்துக்கிறேன்.
காய்கறி மட்டும் சாப்பிட்டேன்.
காய் ஆ
காய்கறி மட்டும் சாப்பிட்டுக்குங்க, வேற எதுவும் போகாது. இல்லை சளி ஏறிடு. காய்கறி சாப்பிட்டா கூட உடம்பு ஏறாது. வேற சாதாரண சாப்பிட்டா உடம்பு 5 கிலோ ஏறிடும்.
ஆ, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
5 கிலோ ஏறிட்டு அப்புறம் அது முறைக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் ஆகும். ரொம்ப கஷ்டம் அது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது கவனமா இருக்கும். சரியா? ஆ
ஆ சரி, ஓகே, மிக்க நன்றி. அம்மா இருக்காங்களா ஐயா பக்கத்துல?
சரி.
இருந்து அம்மா கிட்ட கொடுங்களேன் ஐயா.
யாரு?
அம்மா இருக்காங்களா?
ஆ
பாப்பா வீட்டில் இருக்காங்க?
ஆ அவங்க இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து
அம்மா வீட்டில் இருக்காங்களா? பாப்பா ஒண்ட இருக்காங்களான்னு கேட்டேன்.
வெளியே அல்ல, வெளியே போயிருக்காங்க ஐயா. வெளியே வெளியே இருக்காங்க ஐயா.
சரிங்க சரிங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
ஆமா, அவங்க பெண்ணு படிக்க போயிட்டாங்க. பெண்ணு வந்து அங்க இங்கிலாந்து போயிட்டாங்க.
ஆமா, சின்னவங்க போயிட்டு இருப்பாங்க. இப்ப அம்மா வந்து பெரிய பாப்பா வீட்டுக்குறாங்களா?
ஆமா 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 ஆமா.
சரி சரி, ஓகேங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
அவங்க படிக்க போயிட்டாங்க. அவங்க படிச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணி அங்க அனுப்புறதுக்காக போயாச்சு. இப்ப நம்ம இந்த நோபல் பிரைஸ் வாங்குறதுக்கான முயற்சி பண்றேன்.
ம்.
அந்த அதாவது பிரபஞ்சம் வட்டம் அடிச்சு கொண்டு இருக்கிறதுக்கான கண்டுபிடிச்சாச்சு.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
நீங்க கூட செய்யலாம். நீங்க சாம்பிள் பாட்டிலுக்கு நீங்க இந்த 3 ml பாட்டில் இருக்கு இல்லையா? ஆஸ்பத்திரியில கிடக்குது இல்ல 3 ml injection பாட்டில்.
ஆமாங்க ஐயா.
அது ஒரு 10 15 எடுத்துட்டு வாங்க. வேஸ்ட் தானே, அது ஒரு 15 எடுத்துட்டு வாங்க, நான் சொல்லி தர்றேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதை வந்து நீங்க வீடியோ எடுத்து போடுங்க. நம்ம நோபல் பரிசு வாங்க போறோம், அதான் விஷயமே.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நம்ம மீறி பண்ண ஒரு 100 ரூபா செலவாகும். ஒரு பழசு மல்டிமீட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. மல்டிமீட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க.
சரி சரிங்க ஐயா.
அப்புறம் 10 10 12 பாட்டில் இந்த வேல்யூ 3 ml இருக்குல்ல இன்ஜெக்ஷன் பாட்டில், ஒரு ரப்பர் கேப்போட மேலே ரப்பர் மூடி இருக்குல்ல, கருப்பு ரப்பர் போட்டிருப்போம், அதோட எடுத்துட்டு வந்துருங்க பழைய பாட்டில்.
ஆ சரிங்க ஐயா.
ஆஸ்பத்திரி சும்மா கிடக்குது ஆஸ்பத்திரியில்.
சரிங்க.
அதை எடுத்துட்டு எனக்கு வந்து வீடியோ, அதை எடுத்துட்டு படம் எடுத்துட்டு வீடியோ போடுங்க. சரியா?
ஆ ஆ சரி, ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
அப்புறம் அலுமினி ஒரு கெட்டி அளவு, அதாவது அலுமினி கம்பி வந்து குண்டூசி மொத்தத்துக்கும் அலுமினி கண்டி இருக்கணும். குண்டூசி மொத்தத்துக்கு அலுமினி கம்பி ஒரு 10 துண்டு.
சரிங்க சரிங்க ஐயா. அது ஒயர்ல இருந்து எடுத்துக்கலாம் ஐயா.
குண்டூசி மொத்த அதே மாதிரி குண்டூசி மொத்த அலுமினிய கம்பி ஒரு 10-15 துண்டு,
ஆ
செம்பு கம்பி ஒரு 10-15 துண்டு, எல்லாம் ஒரு 10 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர் இருந்தால் போதும் நீளம்.
சரிங்க சரிங்க.
அந்த பாட்டில் தளவில் இடது பக்கம் ஒரு ஓட்டை, வலது பக்கம் ஒரு ஓட்டை போட்டு செம்பு கம்பி அந்த அலுமினிய கம்பி சொருகிட வேண்டியது, அவ்வளோதான். சொருகிட்டு வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ட்ராப் விட்டேன்னா முடிஞ்சு.
சரி.
3 அந்த பாட்டில் 3 ml ஊற்றிட்டேன்னு சரியாக போச்சு, அவ்வளோதான். மின்சாரம் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
எல்இடி வந்து ₹1 எல்இடி வந்து கடைக்கு போனீங்கன்னா 2-3 எல்இடி லைட் வாங்கிட்டு வந்து எல்இடி
ஆ சரிங்க ஐயா.
அது உங்கள் ஊர்லேயே கிடைக்கும். ஒரு எல்இடி ₹1 தான், வாங்கிக்கோ. பச்சை பச்சை வாங்கினாலும் சரி, சிகப்பு வாங்கிட்டாலும் சரி, பச்சை வாங்கினாலும் சரி, சிகப்பு வாங்கிட்டாலும் சரி,
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
வாங்கிட்டு ஒரு மல்டிமீட்டர் வாங்கிட்டு வந்துரு. இதை வந்து உலகத்துக்கு நாம் காட்டலாத, எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டாங்கன்னு சொல்லணும். அந்த பாதையை எனக்கு ரெக்கார்டு அனுப்புங்க. ம் தினம் தினம் கவனிக்கணும்.
சரி, ஓகேங்க ஐயா.
ஒரு மணி நேரம் தினம் அதை கவனிக்கணும். மின்சாரம் குறையுதா? மின்சாரம் குறைஞ்சு குறையணும், கூடணும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். மின்சாரம் தொடர்ந்து எரியக்கூடாது,
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
அது குறையும். உதாரணத்துக்கு 5 வோல்ட்னா 5 வோல்ட் இருந்து 1 வோல்ட்டுக்கு வரணும். அப்புறம் கழட்டி வச்சுட்டோம்னா 10 நிமிஷத்துல 5 வோல்ட்டுக்கு வரணும். எரியும் 5 அப்புறம் 30 நிமிஷம் எரியும். மறுபடியும் கழட்டி விட்டுறணும். மறுபடியும் 5 வோல்ட் இருந்து 1 வோல்ட்டுக்கு வரணும். இப்படி ஏறி ஏறி இறங்குச்சுனாவே இதுதான் தமிழர்கள் கண்ட மெய்யியல். தமிழர்கள் வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க. தமிழ் ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் வந்து வட்டத்துல தான் இருக்குது, அதுக்கப்புறம் புள்ளிக்கு போகுங்கிற. அதாவது புள்ளியிலிருந்து வட்டம் வந்து நேர்கோடு, புள்ளி வட்டம் நேர்கோடு, நேர்கோடு வட்டம் புள்ளி தான் பள்ளிக்கூடத்துல பாடமே வச்சிருந்தாங்க அந்த காலத்துல.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
நேர்கோட்டுக்கு போகும், அப்புறம் வட்டத்துக்கு போய் கடைசியில வட்டம் சுருங்கி புள்ளியா மாறிடும். இதை வந்து சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க. சிங்குலாரிட்டி, ஒற்றை புள்ளி. ஒற்றை புள்ளிங்கிற தமிழ்ல இருக்க கடவுள் வந்து ஒற்றை புள்ளியிலிருந்து தொடங்கும். கடவுள் ஒற்றை புள்ளியில இருக்கிறான், அப்புறம் வட்டமா இருக்கிறான், நேர்கோட்டில் இருக்கிறான். அதே நேர்கோட்டு இயக்கம், வட்டக்கோட்டு இயக்கம், புள்ளி இயக்கம், இந்த மூணுக்கு மேல ஒண்ணுமே இல்லை.
ஓகே ஐயா, ஓகேங்க ஐயா.
இதெல்லாம் நம்ம தமிழ் மறையில தேவாரம், திருவாசகத்துல, திருக்குறள் எல்லாத்துலயும் இருக்கு. நம்ம வந்து அதை ஆராய்ச்சி பண்ணாம விட்டுட்டான். விட்டங்காட்டி வெள்ளைக்காரன் அறிவாளி மாதிரி காட்டிட்டான். அவன் நாட்டு முட்டாள் உலகத்துல எவனும் கிடையாது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அறிவாளியா இருந்தா நமக்கு ஆரோக்கியத்தை தரணுமே இல்லையா?
ஆமாங்க ஐயா. அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் வரமாட்டாங்க ஐயா.
தரும்
என்ன பண்றது?
இல்ல, அது வேண்டாம், அவனுக்கு அறிவு இருந்தா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குமா இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
வெள்ளைக்காரன் நம்பித்தானே இங்க உலகமா போயிட்டு இருக்குது. இந்தியாவே வெள்ளைக்காரன் நம்பித்தானே போயிட்டு இருக்குது.
ஆமா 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 ஆமா.
அவனுடைய ஆரோக்கியம் நமக்கு இல்லையே, அவனுடைய ஆரோக்கியம் இல்லையே.
ஆமாங்க ஐயா. இந்த போன வாரம் கூட அண்ணாமலை வந்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாப்புல ஐயா.
ஆ.
அதாவது வந்து அவர் வந்து நீர் மருத்துவத்தை பத்தி சொல்லல,
ம்.
அதாவது இறை தொடர்போடு சொல்றாப்ல. நீங்க சஷ்டி விரதம் இருந்து ஒரு 6 நாள் நீங்க சாப்பிடாம உணவு கொடுக்காம இருந்தீங்கன்னாவே கேன்சர் செல் வந்து செத்து போயிடும். அப்ப புது செல் உற்பத்தி ஆகி நோய் தானாவே குணமாயிடும்
ம்.
அப்படின்ற மாரி ஒரு வீடியோ, ஒரு 4, 5 வீடியோ பார்த்தேன் நானு YouTubeல.
அதுதான் நோபல், அதை நம்ம சொல்றோம்ல, அது நம்ம வகுப்பு அதுதான்யா. என்னது அந்த ஆளு புதுசா என்ன சொல்லலையா?
ஆமா, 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 ஆமா.
அப்ப நம்மள கத்துக்கோ. அவன் சொல்றவன் வந்து உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம் வந்து 25 வருஷமாச்சு. எல்லா அவன் அவன் அவனை சேர்ந்த கட்சிக்கார பூரா வாங்கி படிச்சிருக்க முடியும். எவனும் வாங்கி படிக்கலையே.
படிக்கல, படிக்கல, படிக்கல. படிச்சா ஏன் அது மாரி இருக்கிறாங்க?
ஆமா.
படிச்சிருந்தா நம்மளா கூட நம்மளா கூட வந்து உங்க கூட கத்துக்கின மாணவர்களே யாராவது அந்த புக்க வச்சு யாராவது ஒரு வீடியோ போடுறாங்களா?
சும்மா கதை விடுறான் அதெல்லாம்.
இல்ல பேசுறாங்களா? நம்மோட கூட தொடர்பா இருக்கிறப்ப திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே கூட, ஆமா, நம்ம இடத்துக்கு வந்த ஒரு 10 பேராவது வந்தாங்க.
நீங்க நீங்க ஒண்ணுதான் பண்றீங்க.
அந்த 10 பேராவது யாராவது அத பத்தி பேசுறாங்கன்னா, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறான். அப்புறமா நம்ம என்ன பண்ண முடியும்?
அதை பத்தி அது அது இப்ப நீங்களே ஆரம்பத்துல சரியில்லாம தான் இருந்தீங்க.
ஆமாமாமாமாமாமாமா.
அப்புறம் உங்க மேல குற்றத்தை வச்சுட்டு எங்க அடுத்த மேல குற்றம் வைக்கிறீங்க?
அது இல்ல சார். அதுக்கு சொல்ல வரலீங்க ஐயா.
ஆ.
இந்த உணர்ந்தவங்க இத பத்தியாவது ஒரு பரப்புரை எதுவுமே தர மாட்டேங்கிறாங்களே! அதுக்காக சொல்ல வரேன் ஐயா.
அட நீயே அப்படித்தாயா, எல்லாரும் அப்படித்தாயா, எல்லாரும்.
வேற எதுவும் இல்ல ஐயா.
இப்ப மற்றவங்கள சொல்லக்கூடாது. நீ எப்படி இருந்த அதே மாதிரி தான் எல்லாரும். நீயும் குற்றம் சொல்லிட்டு இருந்த. குற்றம் இருப்பது எல்லாரும் குற்றவாளி தான்.
ஆமாங்க ஐயா. ஆமா.
அதுக்கப்புறம் உணர்ந்தவன் வரட்டுமே. இப்ப தானே நீ செய்யற, இப்ப சொல்லாமே செய்யறே, அப்படித்தான் இருக்கும். சொல்லாம செய்யணும். என்னது?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
சரி, நல்லது பண்ணுங்க. இது இந்த இது இந்த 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 மருத்துவ பாட்டில் ஒரு 10 12 பாட்டில், ஒரு 15 பாட்டில் வாங்கிட்டு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பு. சரியா?
ஆ சரிங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
நாளைக்கே போய் எடுத்துட்டு வாங்க போங்க. சரி, நன்றி, வச்சிட்றேன். ம்.
ஆ ஓகே. நன்றிங்க ஐயா. தேங்க்யூங்க ஐயா.